ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சு லென்த்ல இம்போர்ட்டட் கிரஷ் ஃபேப்ரிக்ல ஃபுல் கவுன், அதுவும் வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சாத்தியமானு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஹூர்லின் புட்டிக்ல மட்டும்தான் சாத்தியமாகும். எந்த சாரே மனசுல ஐயோ. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. நல்ல கவுனுங்க, வித்தியாசமா இருக்கும். ஃபுல் கவுன் பாத்தீங்களா எப்படி ஃபேப்ரிக்? ஃபுல் கவுன் டிஜிட்டல் பிரிண்ட்ல long gown with inner open இருக்கா? ஃபுல் ஓப்பனோட உங்களுக்கு ஃபுல் பட்டன் இருக்கு இன்சைட்ல. நல்ல full sleeve, full sleeve with inner கூட இருக்குங்க. வித் இன்னர் இருக்கு, எல்லாத்துக்கும் இன்னர் இருக்கு. நல்ல கலர் இங்க பாத்தீங்க, அடுத்த பிரவுன் கலர் சட்டப்படி இருக்குங்க. ஃபுல் கவுன் ஃபுல் லென்த். இதுல small, medium, large, X L, double X L, triple X L மட்டுக்கும் இருக்கு. சட்டப்படைக்கு நல்ல ஒரு கிரீன். மூணே மூணு கலர் தாங்க, மூணே மூணு கலர் தான். குவாலிட்டியா இருக்கும். வெறும் முப்பத்தி ஆறு பீஸ் மட்டும்தான் இருக்கு. Don't miss the chance. உடனே இப்பவே வாட்ஸ்அப்ல மெசேஜ் போடுங்க. ஹாய் என்று மட்டும் மெசேஜ் போடுங்க. எங்கட வாட்ஸ்அப் லிங்க் வரும். லிங்க்ல பிரைஸ் எல்லாமே போட்டிருப்போம். ஆசைப்பட்டா காசப்பாக்காதிங்க. பிரைஸ் உடனே எல்லாம் கிளியர். பாத்தீங்களா, வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டிருக்கேங்க. இப்பவே கால் பண்ணி புக் பண்ணிடுங்க.